ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா சாரதாஸ் ஓனரோட முதலாம் நினைவு அஞ்சலிக்கு வந்திருக்கோம். அவங்களோட வாழ்க்கை வரலாறுலாம் போட போறாங்க. ஸோ அதுக்காண்டி அவங்க சாரதாஸ்ல ஒர்க் பண்றவங்க ஃபேமிலிஸ்லாம் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ எங்க அம்மா சாரதாஸ்ல தான் ஒர்க் பண்றாங்க. அதனால எங்களுக்கு டோக்கன் வாங்கி கூட்டி வந்திருக்காங்க. ஸ்நாக்ஸ்லாம் தந்திருக்காங்க. அது என்னென்ன ஸ்நாக்ஸுங்கிறதெல்லாம் காட்டுறேன் கைஸ்.
நான் பண்ணிட்டேன்.
இந்த பாருங்க கைஸ், என்னென்ன ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் உள்ள வரும்போது இந்த பேட்ச் குத்திருக்கணும். அப்பதான் உள்ள அலோட் பண்ணுவாங்க. ஒரு 50 50 பிஸ்கட் பாக்கெட், 10 ரூபா பாக்கெட்டு,
10 ரூபா ஜூஸ்,
10 ரூபா juice, apple juice, Maaza juice, bourbon biscuit,
ST Shanmugam 25 ஆண்டுகள்,
ரெண்டு வாட்டர் பாட்டில், ஒரு கடலை மிட்டாய் பாக்கெட், அப்புறம் ஸ்வீட் ஸ்நாக்ஸ் பாக்ஸு. என்னன்னா இது வந்து பண்ணு, இது ஸ்வீட்டு, இது வந்து என்னது?
நம்மளாம் அபியோட சப்ஸ்கிரைபர்னா போறப்ப செல்ஃபி எடுக்கணும்.
சோன் பப்படி. இது வந்து பிஸ்கட்டு,
ஏய்,
இது வந்து கடலை, கடலை முறுக்கு, எள்ளடை இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நான் என்னோடது காலி பண்ணேன் ஆக்சுவலி. அப்புறம் இந்த இதுல தான் வச்சு கொடுத்தாங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அங்க அவங்க அடுத்து சாப்பாடுலாம் போடுவாங்க, நைட்டு சாப்பாடு. அது என்னென்ன போடுறாங்கங்கிறது அப்ப நைட்டு பார்ப்போம்.
நாங்களாம் ஃபேன்ஸ் சொல்லி போட்டோ.
அவங்க பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க. 51 வருஷம்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க guys சாரதாஸ்ல. பாராட்டும் விதமா அவங்களுக்கு பரிசளிப்பு விழா நடந்துட்டு இருக்கு. அடுத்து ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிலாம் இருக்காமா, அதெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம் guys. பாராட்டு விழா எங்க சித்தப்பா தான் இவரு. எங்க சித்தப்பா அங்கே தான் ஒர்க் பண்றாங்க. 25 வருஷம் ஒர்க் பண்றதுனால அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதாங்க செம்ம ஒர்த்தா இருக்கு. Guys, அந்த போட்டோல இருக்கிறதான் ஓனர்.
சொல்லுவாங்க. ஒரே
உங்க நினைவஞ்சலி தான்.
தடைகளை உடைத்திட விடை கண்டு
இங்க பாருங்க வைரமுத்து சார்.
கண்டு
கைஸ், அடுத்து நேரு வந்திருக்காரு.
கூட முடிச்சு பட்டம்லாம் வாங்கலங்க. ஆனா 5 மொழி பேசுவாரு, இன்முகமா மட்டுமே இருப்பாரு. அடிப்படை தேவையான உணவை எப்படி சிரிச்ச முகத்தோட வழங்கணுமோ அதே மாதிரி உடுத்துற உடையையும் கொடுக்கணும்னு ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க. ஆள் பாதி ஆடை பாதி.
போகுது அன்பு கலந்திட வணக்கம் வருகுது. அவையோர்களே அமுத.
ஒழிக்க போகுது. பட்டக்கால தாத்தாவோட பழங்கால ராகம் பூரா.
இங்க சாப்பாடு என்னன்னா சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு கொடுத்துருக்காங்க.
வெளியூர்ல இருந்து வருகிறவர்களுக்கு தங்கும் இடம் தந்து டாக்டர் நடேசனார் அவர்கள் திராவிட மாணவர் விடுதியை உருவாக்கியதைப் போல சாரதாசிலே பணியாற்றுவதற்கு இந்த தங்கும் இடமும் உணவும் தந்து அவர்கள் மனதையும் வயிற்றையும் கொண்டிருக்கிறார்.
இங்க பாருங்க, உருளைக்கிழங்கு, சாம்பார் சாதம். அவ்வளோதான் கைஸ். டைம் வந்து 8:30 ஆயிடுச்சு. முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம் கைஸ்.
நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன்.
இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். And then Abhi like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Prime மினிஸ்டர் எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் programme.
Bye guys.